Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம தீபாவளி ரெசிபியாக உருண்டை தாங்க செய்ய போகிறோம். அதுவும் pottukadalai urundai, புரோட்டீன் ரிச் உருண்டை. இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் இருந்தால் போதுமானதுங்க. பொட்டுக்கடலை ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். சர்க்கரை வந்து அதே கப்பில் முக்கால் கப் எடுத்திருக்கேங்க. இதே கப்பில் கால் கப் அளவுக்கு நெய் எடுத்துக்கணும். உருக்கின நெய்யாக இருக்கணுங்க. அதே மாதிரி முந்திரி நம்ம தேவைக்கு குட்டி குட்டியாக உடச்சி சேர்த்துக்கலாம். இவ்வளோதாங்க. இப்போ நம்ம பொட்டுக்கடலையை அரைச்சிட்டு வந்துட போகிறோம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை அரைச்சி சலிச்சு எடுத்துக்கணுங்க. இதை அரைச்சி சலிச்சு எடுத்துக்கிட்டு அடுத்ததாக சுகரையுமே நல்லா பவுட்ரு பண்ணிக்கணும். அடுப்பில் ஒன்றுமே வேலை இல்லைங்க இதுக்கு. இதுக்கு வந்து முந்திரியை மட்டும் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு வறுத்தா போதுமானது. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பவுடராக அரைச்சிக்கணும். இதுவே நைஸாக தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சின்ன கண் இருக்க ஜல்லடையாக எடுத்துக்கோங்க. அரைச்ச பொட்டுக்கடலை மாவை ஜல்லடையில் சேர்த்தாச்சு. இப்போ சலிச்சுக்கலாங்க. சலிச்சோன்னே இந்த மாதிரி நல்லா கையில் தேய்ச்சி விட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா ஃபைன் பவுடராக தான் இருந்தது. அதுலேயுமே இந்த மாதிரி கப்பிகள் இருக்குது. இதுக்காக தான் நம்ம வந்து சலிக்கிறது. அரைச்ச பொட்டுக்கடலையை சலிச்சு எடுத்துட்டோங்க. அடுத்ததாக வந்து சுகரை நம்ம அரைச்சிக்கலாம். மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பவுடர் ஆக்கிக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்க சுகர் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேங்க. இதையும் ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிருக்க சர்க்கரை பவுடரை இந்த பொட்டுக்கடலை மாவோட சேர்த்துடலாங்க. கையில் மட்டும் கொஞ்சம் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. எந்த ஒரு பதார்த்தமுமே செய்யும்போது வந்து ஈரம் இருக்கக்கூடாதுங்க. அப்போ தான் ரொம்ப நாள் தாங்கும் நமக்கு. இப்போ நம்ம இந்த முந்திரியை நெய்யில் வறுத்துட்டு வந்துடலாங்க. இப்போ இந்த முந்திரியை வறுக்கிறதுக்கு நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேங்க. முந்திரி பாருங்கள், எவ்வளோ குட்டியாக நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி முந்திரி மட்டும் போட்டிருக்கேன். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கெல்லாம் வந்து பாதாம் பிஸ்தா இதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னா அதையுமே நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு கூட இந்த மாதிரி உருண்டைகள்லாம் செய்யும்போது சேர்க்கலாம். போதும், ஓரளவுக்கு செவந்து வந்தால் போதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்தோடனே இப்போ நான் இந்த கலவையோடு சேர்த்துறேன்.
இப்போ தீபாவளி பலகாரம் செய்யும்போது அப்பப்போ நான் உங்களுக்கு டிப்ஸும் கொடுக்குறேங்க. இன்னைக்கு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முந்திரியை வந்து இந்த மாதிரி நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம தேவைப்படுறதுக்கெல்லாம் சேர்த்துக்கலாம். நமக்கு அப்போதைக்கு கட் பண்ணோம் அப்படின்னா அது ஒரு பெரிய வேலையாக இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி உருண்டைகள்லாம் செய்கிறதுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுப்பேங்க. இப்போ முந்திரி சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு தான் இந்த மாதிரி கலந்து விடணுங்க. நம்ம கரண்டிலெல்லாம் கலக்கிறத விட இந்த மாதிரி கை வச்சு கலக்கிக்கணும். நல்லா நல்லா அந்த சர்க்கரையும் பொட்டுக்கடலை மாவும் நல்லா ஒன்று சேர்ந்து வரணுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறம் தான் இப்போ நம்ம நெய் சேர்க்க போகிறோங்க. இப்போ நல்லா கலந்து விட்ட மாவை நான் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிட்டேங்க. இப்போ நம்ம அடுத்ததாக நெய் சேர்க்க போகிறோம். பாருங்கள், எடுத்து வச்ச நெய்யை கரண்டியில் எடுத்து ஃபஸ்ட்டு விட்டுக்கலாங்க. நம்ம பிசைஞ்சு பார்ப்போம், தேவைப்பட்டால் மறுபடியும் விட்டுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து உருக்குன நெய் தான் ஊற்றணுங்க இந்த மாதிரி உருண்டைகள்லாம் செய்கிறதுக்கு. நல்லா கையில் இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கணுங்க. நான் ஏலக்காய் தூள் சொல்ல மறந்துட்டேன், கொஞ்சம் போட்டுக்கலாங்க. ஏலக்காய் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஏலக்காயும் நீங்கள் இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பலகாரம்லாம் செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. தீபாவளி சமயத்தில் இல்லை, எப்பயுமே ஏலக்காய் தூள்லாம் வந்து வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அப்போதைக்கு நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் எப்பயுமே இதெல்லாம் அரைச்சி வச்சுருப்பேங்க. நல்லா கையில் பிசைஞ்சு விட்டுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு பதமாக பிசைஞ்சுக்கணும். நான் வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் நெய் இருக்கிற மாதிரி தான் பிசைஞ்சுக்குவேன். அப்போ தான் உருட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்படி பிடிக்கிறதுக்கு நல்ல மாவு சேர்ந்து வரும். உருட்டுறப்ப நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்ல உருண்டை ஷேப்பாக வர்றதுக்கு இந்த மாதிரி பெருவிரலால் கொஞ்சம் இப்படி நகட்டி கொடுக்கணுங்க. அப்போ தான் நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப் கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி தாங்க உருட்டிக்கணும். நான் வந்து எப்பயுமே வந்து கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டைகளாக தான் உருட்டுவேங்க. உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ நீங்கள் உருட்டிக்கலாம். ஒரு சிலர் வந்து நெய் இன்னும் கொஞ்சம் கூட கம்மியாக விடுவாங்க. நல்லா பார்க்குறதுக்கு நல்லா மேலாக அந்த பவுடராக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து சாப்பிடும்போது வாயில் கொஞ்சம் புற போகிற மாதிரி இருக்கும். அதுக்காக நெய் வந்து நான் இந்த அளவுக்கு விட்டு உருட்டிக்குவேங்க. நான் உங்களுக்கு கால் கப் அளவுக்கு சொன்னேன், அதுலேயே நான் வந்து பாதி தான் சேர்த்துருக்கேங்க. நெய் வந்து நம்ம எவ்வளோ தேவைப்படுதோ பிசைஞ்சு பார்த்துட்டு தேவைக்கு விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி உருண்டைகள்லாம் வந்து டக்குன்னு நினச்ச மாத்திரமா ஈஸியாக செஞ்சிடலாங்க. தீபாவளின்னு மட்டும் இல்லைங்க, சாதாரணமாக வந்து குழந்தைங்களுக்கு வீட்டில் ஒன்றும் ஸ்நாக்ஸ் இல்லை அப்படின்னா நம்ம கையில் பொட்டுக்கடலை, சர்க்கரை, நெய் இது எல்லாமே வீட்டில் இருக்கிறது தான். மிக்சியில் அரைச்சிட்டு இந்த மாதிரி உருட்டி கொடுத்துடலாம்.
பொட்டுக்கடலை வந்து புரோட்டீன் ரிச் அப்படின்னு கூட சொல்லலாம். நான் சமயத்தில் வந்து நாட்டு சர்க்கரை போட்டு கூட செய்வேங்க. நம்ம பொட்டுக்கடலை அரைச்சி சளிச்சதுக்கப்புறமா நாட்டு சர்க்கரையுமே வந்து மிக்சியில் ஜஸ்ட் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறமா நெய் போட்டு பிடிச்சிருவேன். நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் கலராக இருக்கும், இது வந்து கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். நீங்கள் என்ன சர்க்கரை வேணாலும் யூஸ் பண்ணி செய்யலாங்க. pottukadalai urundai மாதிரியே நம்ம உருண்டை வகைகளில் பார்த்திங்கன்னா பாசி பயிறு உருண்டை செய்யலாம், பாசி பருப்பு உருண்டை செய்யலாங்க, ரவா உருண்டை செய்யலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியானது. என்னோடய ரவா உருண்டை இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேங்க. ரவையை வறுத்துட்டு அதுவுமே வந்து நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நினச்ச மாத்திரமா நம்ம சர்க்கரையை அரைச்சி போட்டு செஞ்சுக்கலாம். அப்புறம் பாசி பயிறு உருண்டையும் அந்த மாதிரி தான். நம்ம வந்து இளம் சிவப்பாக வறுத்துக்கணும். வாசம் வர்ற வரைக்கும் வறுத்தா போதுங்க. அதை மெஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கணும். பாசி பயிரெல்லாம் வந்து நம்ம மிக்சியில் அரைச்சா கொர கொரப்பாக இருக்கும். அதனால் ஒரு கிலோ ரெண்டு கிலோ இந்த மாதிரி பயிரை வறுத்து நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தேவைப்படுறப்ப கொஞ்சம் கொஞ்சம் மாவாக எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் அதிகமாக வெளியில் வச்சா நீங்கள் வீணாயிரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூட வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு அப்பப்போ கொஞ்சமாக எடுத்து சர்க்கரையை அரைச்சி போட்டு நெய் ஊற்றி நீங்கள் பிடிச்சிக்கலாம். அப்புறம் பாசி பருப்பு உருண்டை. பாசி பருப்பு வந்து இளம் சிவப்பாக வறுத்துக்கணும். மிக்சிலேயே அரைச்சிக்கலாம். நீங்கள் ஒரு டம்ளர் போட்டிங்கன்னா முக்கால் டம்ளர் சர்க்கரை போதுமானதாக இருக்கும். அந்த மாதிரி மிக்சிலேயே அரைச்சிட்டு ஏலக்காய் தூள் நெய் போட்டு பாசி பருப்பு உருண்டை பிடிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நம்ம பார்த்து உருண்டை பண்ணலாங்க. அதே மாதிரி இந்த உருண்டைகள்லாம் செய்யும்போது நல்ல ஃப்ரெஷ்ஷான நெய் வாங்கி செய்யணுங்க. நம்ம வீட்லேயே வெண்ணெய் எடுக்கிற மாதிரி இருந்தால் நெய் உருக்கி ஊற்றி செய்யணும். அப்போதைக்கு நெய் உருக்கி ஊற்றி செஞ்சிங்கன்னா அதோட மணமே தனியாக இருக்குங்க. இப்போ நான் இந்த உருண்டைகள் எல்லாத்தையுமே உருட்டிட்டு வந்துடுறேங்க. உருட்டின உருண்டைகள் எல்லாத்தையுமே நான் இப்போ செகண்ட் டைம் இந்த மாதிரி கையால் லேசாக இந்த மாதிரி நகட்டி கொடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த உருண்டைகள்லாம் வந்து நீங்கள் ஒரு வாரம் பத்து நாள் வச்சுருந்து சாப்பிட்டா கூட ஒன்றுமே பண்ணாதுங்க. ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டு அப்பப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு உருண்டையை டேஸ்ட் பண்ணியும் காட்டுறேங்க. அப்படியே கையில் எடுக்கும்போதே பாருங்கள், நல்லா சாஃப்டாக வருது பாருங்கள். அப்படியே பிக்கும்போது உதிராமே வந்திருக்கு பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் அந்த நெய் ஏலக்காய் மணத்தோட pottukadalai urundai ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ ரொம்ப ஈஸியாக நம்மளோட ப்ரோட்டீன் ரிச் pottukadalai urundai ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய ஈஸியாக செய்கிற மாதிரி ரெசிபிகள் உங்களோட Sarasus Samayal சேனலில் தீபாவளிக்காக இன்னும் காத்துட்ருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பாருங்கள். பார்க்குறதோடு இல்லைங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கூட நீங்கள் செய்யுங்க. இதெல்லாமே பாருங்கள், ஒரு கப் தான் நான் பொட்டுக்கடலை போட்டேன், முக்கால் கப் சர்க்கரை போட்டேன். அதுக்கே வந்து எவ்வளோ உருண்டைகள் வந்திருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு உருண்டைகள் வந்திருக்கு நமக்கு. இந்த மாதிரி செஞ்சதை ஒரு பாக்ஸில் போட்டு நல்லாவே க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க.
இந்த மாதிரி வச்சுட்டு அப்பப்போ நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எவ்வளோ அதிகமாக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட பொட்டுக்கடலை ஒரு பங்கு, சர்க்கரை முக்கால் பங்கு, கால் பங்கு நெய் உருக்கி எடுத்துக்கோங்க. கால் பங்கு நெய் சொல்கிறேன், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உருட்டுற பக்குவத்துக்கு நீங்கள் பார்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு ரெசிபியுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்ககிட்ட காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.